அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமல், இந்த ஒரு பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உதவியான ஒரு பதிவு. இது எல்லாராலும் செய்ய முடிகிற ஒரு பதிவு. நம்ம பல ஆசைகளோட பல தேவைகளோட நம்ம இந்த விஷயம் என்னுடைய வாழ்க்கையில நடக்காதா, இது எப்பதான் என்னுடைய வாழ்க்கையில நடக்கும், இதை நான் ரொம்ப நாளா ஆசைப்படுற ஒரு விஷயம், இது எப்பதான் எனக்கு கிடைக்கும், இந்த மாதிரி நிறைய ஹாஜத்துகளோட, அது பெரிய பெரிய ஹாஜத்துக்களா இருந்தாலும் கூட நீண்ட நாளா நீங்க ஆசைப்பட்டுட்டு இருக்கிறது நடக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கிற விஷயம் கூட சீக்கிரமே நடக்கிறதுக்கு பல முறை நம்ம பல வழிகள்ல அல்லாஹ்விடம் துவா கேட்டிருப்போம். அதுல ஒரு வகை இன்னைக்கு நான் சொல்றதுல உங்களுக்கு விரைவாவே நீங்க நடக்காம இருக்கிற விஷயத்த கூட அல்லாஹுடைய உதவி, அல்லாஹுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சி நல்ல விதமா அந்த விஷயம் நடக்கும். ஒரு பிரச்சனையிலிருந்து நீங்க விடுபடணும், அதிலிருந்து வெளிவரணும், அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு நீங்க கவலையில இருந்தாலும் சரி, அதிலிருந்தும் உங்களை வெளிவரத்துக்கு அல்லாஹு தாலா உதவி செய்வான். இல்ல உங்களுக்கு ஒரு அவசரமான தேவை, உடனே எனக்கு அந்த விஷயம் நடக்கணும், அதற்கு எனக்கு அல்லாஹு தாலா மட்டும்தான் உதவ முடியும், எனக்கு அல்லாஹ் நேரடியா ஏதாச்சும் ஒரு வகையில எனக்கு உதவுனா போதும் அப்படின்னு நம்ம ஏங்குற விஷயமா இருந்தாலும் சரி, சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய ஹாஜத், உங்களுக்கு என்ன மாதிரி தேவை இருந்தாலும் சரி, அது பண ரீதியா இருந்தாலும் சரி, உறவு ரீதியா இருந்தாலும் சரி, இல்ல வேற ஏதாச்சும் வேலை, திருமணம், இந்த மாதிரி எந்த மாதிரியான பிரச்சனை இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே உங்களுக்கு தீர்த்து அந்த தேவையை நிறைவேற்றி தரத்துக்கு இந்த ஒரு அமல் ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய வார்த்தை அல்லாஹுடைய திருநாமம் பதிந்த ஒரு வார்த்தை. பொதுவாவே துவா கபூலாகக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய துவாக்கள் திக்கர்கள்னு இருக்கு. அதுல இந்த ஒரு அல்லாஹுடைய திருநாமம் வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டானது. இதை நம்ம ஓதி துவா கேட்கும் பொழுது நிச்சயமா அந்த துவா கபூலாகும். நம்ம துவா நிறைவேறணும் அப்படின்னா சில குறிப்பிட்ட சில வார்த்தைகளை சொல்லி நம்ம கேட்போம்ல, அந்த வார்த்தையில இந்த வார்த்தையும் ஒன்று. அல்லாஹுடைய திருநாமம் அப்படிங்கும் பொழுது அதுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. நம்ம பொதுவாகவே அஸ்மாஉல் ஹுஸ்னாவை ஓதி நம்ம துவா கேட்கும் பொழுது நம்மளுடைய துவா நிச்சயமா அந்த தன்மைக்கேற்ப கபூலாகும். அதுலயும் அல்லாஹ்வை நாம புகழ்ந்து, உனக்கு தான் எல்லா அருளும் இருக்கு, உனக்கு நிகர் யாருமே கிடையாது, உனக்கு மட்டும்தான் அந்த கருணை இருக்கு, கருணையாளனே கிருபையுடையவனே எனக்கு அருள் செய் அப்படிங்கிற வார்த்தைகளெல்லாம் கொண்டு நாம கேட்கும் பொழுது நிச்சயமா அந்த விஷயம் நமக்கு விரைவாவே நடக்கும். இது துவா கபூலாக்கக்கூடிய மந்திர வார்த்தை இந்த ஒரு வரிகள்ல இடம்பெற்று இருக்கு.
எனவே இன்ஷா அல்லாஹ் இரவு நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி படுக்கையில படுத்துக்கிட்டே 5 முறை மட்டும் நீயத் வச்சு எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க ஓதுறீங்களோ அதை நீயத்து வச்சு இந்த வார்த்தையை சொல்லி பாருங்க. அதுக்கப்புறம் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு விடிகிற பொழுது நல்ல விதமா உங்களுக்கு இருக்கும். அது உங்களால உணர முடியும். நீங்க ஆசைப்படுற விஷயத்த அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நடத்தி கொடுப்பான். உங்களுடைய துவா உங்களுக்கு கபூலாகும். நீங்களே சந்தோஷப்படுவீங்க. இந்த மாதிரி என்னுடைய ஹாஜத்தை நிறைவேற்றிட்டான் அல்லாஹ், எவ்வளவு நாளா நான் ஆசைப்படுற விஷயம் அதை எப்படி அல்லாஹ் தஆலா எனக்கு இவ்வளவு சீக்கிரமா நிறைவேற்றினானே எனக்கு தெரியலையே அப்படின்ட்டு நீங்களே சந்தோஷப்படுற அளவுக்கு இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த அமல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதை நீங்க இரவு தூங்குறதுக்கு முன்னாடி 5 முறை ஓதணும். இப்போ அந்த அமல் என்ன அப்படின்னா, அல்லாஹு அல்லாஹு ரப்பி அர் ரஹ்மானு ரஹீமு லா உஷிரிகு பிஹி ஷைஅன். அல்லாஹு அல்லாஹு ரப்பி அர் ரஹ்மானு ரஹீமு லா உஷிரிகு பிஹி ஷைஅன். அல்லாஹு அல்லாஹு ரப்பி அர் ரஹ்மானு ரஹீமு லா உஷிரிகு பிஹி ஷைஅன். அல்லாஹு அல்லாஹு ரப்பி அர் ரஹ்மானு ரஹீமு லா உஷிரிகு பிஹி ஷைஅன். அல்லாஹு அல்லாஹு ரப்பி அர் ரஹ்மானு ரஹீமு லா உஷ்ரிகு பிஹி ஷைஅன். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் அல்லாஹ் என் இறைவன், அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், நான் அவனுக்கு எதையும் இணையாக்க மாட்டேன். இந்த சிறந்த வார்த்தையை பார்த்தீங்களா? இதுல அல்லாஹ்வுக்கு இணையா நம்ம யாரையுமே சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறதுல ஒரு நம்பிக்கையோட சொல்ற ஒரு அற்புதமான வரி. இதுல அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படிங்கிற 2 அல்லாஹுடைய திருநாமங்கள் பதிஞ்சிருக்கு. இந்த 2 திருநாமங்களும் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டானது. இதை ஓதி நம்ம துவா கேட்கும்போது நிச்சயமா அந்த துவா நமக்கு கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நிறைய பெரிய அமல்கள் செய்ய முடியாதவங்க, எனக்கு அதெல்லாம் பெருசா பெரிய பெரிய துவா பெரிய திக்கர்கள்லாம் எனக்கு முடியல, எனக்கு சின்னதா ஈஸியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும். அதனால இன்ஷா அல்லாஹ் இதை யார் வேணாலும் எப்ப வேணாலும் எந்த நிலையில வேணாலும் இதை ஓதலாம். அதனால ஒரு முறை இரவு படுக்கைக்கு முன்னாடி 5 முறை மட்டுமே சொல்லி பாருங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் நியத்தை வச்சு கேளுங்க. உங்க விஷயம் என்ன மாதிரி இருந்தாலும் அந்த விஷயத்த அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நடத்தி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.